எங்கடா ஏறுற? டேய் குட்டி, இங்கே பாரு, இந்த பல்லியை பிடிக்கிறதுக்கு விறுவிறுவிறுன்னு ஏறிட்டான் கேட்டில். டேய், அது தப்பிச்சிருச்சு பாரு, உன்னால் பிடிக்க முடியாது. இறங்கு, இறங்குமா. அது இங்கே நிற்கிது, நீ இறங்கு இறங்கு. டேய் செல்லம், என்னடா அது அது உணவை தேடி போகுதுடா. ம் ம் அது சாப்பிட்ருச்சு. ஐயோ, இவனோட பெரிய சேட்டை அவ்வளோ இருக்கு. டேய் டேய், இறங்கு கீழே. இறங்கு, சு சு, கீழே இறங்கு, கீழே இறங்கு, இறங்கு கீழே. கீழே இறங்குடா. டேய் இறங்கு வா, இறங்கி வா, இறங்குமா, கீழே இறங்கு. ம் டேய், குரங்கு மாதிரி மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இறங்குடா கீழே. போ, நான் போகிறேன் போ. டேய் நான் போகிறேன் போ. டேய் வாடா, இனிமே உனக்கு அதான் இடம், அங்கே இரு. அப்ப Simba குட்டியோட இடம் இனிமே அதான், கேட்டுக்கு மேலே தான் உட்காருவான். போ, நான் கதவை பூட்ட போகிறேன், போ. இங்கே பாரு, இங்கே பாரு, போ, நான் கதவை பூட்ட போகிறேன், போ போ. கதவை பூட்டியாச்சு. ம், வர்ற மாதிரி தெரியல. எவ்வளோ நேரம் உட்காந்துருப்பான் அங்கேயே? ஆ, இறங்கி வா, இறங்குடா, இறங்கி வாடா. மிஷன் ஃபெயிலியர், இறங்கி வாடா. டேய் டேய் பட்டு, இறங்கு இறங்கு வா. டேய், அது அங்கே நிற்குதுடா, உன்னால் பிடிக்க முடியாதுடா செல்லம். வா வா, ஆ வா, இறங்கு வா, இறங்கி வா, இறங்கி வா. ஏறுறது விறுவிறுன்னு ஏறுன, இறங்கு. ஆ இறங்கு. <laughs>